வணக்கம். A I உலகத்துல அடுத்த பெரிய புரட்சி பத்தி தெரிஞ்சுக்க நீங்க ரெடியா? அதுதாங்க நியூரோ-சிம்பாலிக் A I. இது எப்படி அடுத்த ஜெனரேஷன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட மூளையா இருக்க போகுது? அத பத்தி தான் நாம இப்போ விலாவாரியா பார்க்க போறோம். சரி வாங்க, ஒரு சுவாரஸ்யமான கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். இப்போ இருக்கிற A I எல்லாம் கண்ண கவர மாதிரி ஓவியம் வரையுது, கவிதை எழுதுது. ஆனா சிவப்பு வட்டத்துக்கு பக்கத்துல ஒரு நீல சதுரம் இருக்குங்கிற மாதிரி ஒரு சாதாரண விஷயத்த புரிஞ்சுக்கிறதுல ஏன் திணறுது? இது ஒரு பெரிய முரண்பாடு இல்லையா?
இதுக்கு பதில் வேணும்னா நாம ஏஐயோட ஹிஸ்டரிக்குள்ள கொஞ்சம் போகணும். கிட்டத்தட்ட எழுபது வருஷத்துக்கு முன்னாடி நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்ல நடந்த டார்ட்மவுத் மாநாட்டுல ஒரு பெரும் பிளவு உருவாச்சு. அதாவது ஏஐய எப்படி உருவாக்கணுங்கிறதுல ரெண்டு குரூப் ஆராய்ச்சியாளர்களுக்கு நடுவுல ஒரு பெரிய கொள்கை போர் ஆரம்பிச்சது.
இந்த போர ஏஐயோட ரெண்டு அலகலகு பர்சனாலிட்டின்னு கூட சொல்லலாம். ஒரு பக்கம் நீட்ஸ், அதாவது ரொம்ப நேர்த்தியா இருக்கிறவங்க. இன்னொரு பக்கம் ஸ்க்ரஃபீஸ், அதாவது கொஞ்சம் களைஞ்சு இருக்கிறவங்க. வாங்க, இவங்களுக்குள்ள என்னதான் வித்தியாசம்னு பார்க்கலாம்.
இங்கேதான் விஷயமே இருக்கு. ஒரு பக்கம் சின்னவாதிகள், அதாவது நீட்ஸ். இவங்கள பொறுத்த வரைக்கும் நுண்ணறிவுங்கிறது ரூல்ஸ் மற்றும் லாஜிக்கை வச்சு வருது. இன்னொரு பக்கம் இணைப்பாளர்கள், அதாவது ஸ்க்ரஃபீஸ். இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம மூளை மாதிரி டேட்டாவை பார்த்து அதுல இருக்கிற பேட்டர்ன்ஸ கத்துக்கிட்டதான் உண்மையான நுண்ணறிவு வரும்னு சொன்னாங்க. இப்போ நாம பாக்குற டீப் லேர்னிங் எல்லாமே இவங்களோட வெற்றி தான். ஆனா இந்த ரெண்டு வழியிலையுமே சில பிரச்சனைகள் இருந்துச்சு.
இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்க நம்ம மூளையே எடுத்துக்கலாம். டேனியல் கானெமன் சொல்ற மாதிரி நம்ம கிட்ட ரெண்டு விதமான சிந்தனை இருக்கு. சிஸ்டம் ஒன், இது ரொம்ப வேகம், உள்ளுணர்வு சார்ந்தது. ஒரு கூட்டத்துல நம்ம ஃப்ரெண்ட பார்த்த உடனே அடையாளம் கண்டுபிடிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி. இப்போ இருக்கிற நியூரல் நெட்வொர்க்ஸ் இப்படிதான் வேலை செய்யுது. ஆனா சிஸ்டம் டூ அப்படி இல்ல. அது ரொம்ப மெதுவானது, ஆனா தர்க்க ரீதியானது. பதினேழ இருபத்தி நாலால பெருக்குங்கன்னு சொன்னா யோசிச்சு செய்வோம் இல்ல, அது மாதிரி. இதுதான் சின்னவாதிகள் உருவாக்க நினைச்ச A I.
சரி, இப்போ நியூரல் நெட்வொர்க்ஸோட ஒரு பெரிய பிரச்சனைக்கு வருவோம். இத சிவப்பு வட்ட முரண்பாடுன்னு சொல்லலாம். இது ஏன் சிம்பிளான விஷயங்கள்ல கூட அது குழம்பி போகுதுன்னு நமக்கு அழகா விளக்கும்.
டெக்னிக்கலா சொல்லணும்னா இந்த பிரச்சனைக்கு பேரு பைண்டிங் ப்ராப்ளம், அதாவது பிணைப்பு சிக்கல். நியூரல் நெட்வொர்க்கால ஒரு போட்டோல சிவப்பு கலர், நீல கலர், வட்டம், சதுரம்னு தனித்தனியா எல்லாத்தையும் அடையாளம் காட்ட முடியும். ஆனா சிவப்பு கலரை வட்டத்தோடையும் நீல கலரை சதுரத்தோடையும் சரியா இணைச்சு புரிஞ்சுக்கிறதுல தான் அதுக்கு பெரிய சிக்கலே வருது.
இதை இன்னும் தெளிவா பார்க்கலாம் வாங்க. ஒரு நியூரல் நெட்வொர்க் கிட்ட ஒரு சிவப்பு கலர் வட்டத்தையும் ஒரு நீல கலர் சதுரத்தையும் காட்டுறோம்னு வைங்க. அது என்ன பண்ணும்னா, ஓகே, இந்த படத்துல சிவப்பு, நீலம், வட்டம், சதுரம்னு நாலு விஷயம் இருக்குன்னு புரிஞ்சுக்கும். ஆனா இதே படத்துக்கும் ஒரு சிவப்பு சதுரம் மற்றும் நீல வட்டத்துக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை அதால உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா சிவப்புங்கிற குணத்தை வட்டம்ங்கிற பொருளோட பிணைக்கிற திறன் அதுகிட்ட சரியா இல்ல.
இந்த பெரிய பிணைப்பு சிக்கலை சரி பண்ணதான் நம்ம ஹீரோ வராரு. அதுதான் நியூரோ-சிம்பாலிக் A I. இது ஒரு ஹைபிரிட் மூளைய உருவாக்குற மாதிரி. இதோட கட்டமைப்பு எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நியூரோ சிம்பாலிக் ஏஐயோட ஒரே ஒரு குறிக்கோள் தான், நம்மளோட சிஸ்டம் ஒன் மாதிரி வேகமா உள்ளுணர்வால யோசிக்கிறதையும் சிஸ்டம் டூ மாதிரி லாஜிக்கலா பகுத்தறிஞ்சு யோசிக்கிறதையும் ஒரே மெஷின்ல கொண்டு வரது தான் இதோட நோக்கம்.
இது நிஜத்துல எப்படி வேலை செய்யுதுன்னு கேக்குறீங்களா? யோசிச்சு பாருங்க. முதல்ல ஒரு நியூரல் நெட்வொர்க் நம்ம கண்கள் மாதிரி ஒரு படத்தை பார்த்து அதுல என்னென்ன பொருள்கள் இருக்குன்னு கண்டுபிடிக்குது. அடுத்ததா இன்னொரு சிஸ்டம் நம்ம கேக்குற எத்தனை சிவப்பு கியூப் இருக்குங்கிற கேள்விய கம்ப்யூட்டருக்கு புரியற மாதிரி ஒரு லாஜிக்கல் ப்ரோக்ராமா மாத்துது. கடைசியா ஒரு லாஜிக் என்ஜின் நம்ம மூளை மாதிரி பகுத்தறிஞ்சு அந்த ப்ரோக்ராமை வச்சு சரியான பதில கண்டுபிடிக்குது. இப்படிதான் உள்ளுணர்வும் தர்க்கமும் கைகோர்த்து வேலை செய்யுது.
இந்த ஹைபிரிட் முறையோட ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? இது நம்ப முடியாத அளவுக்கு டேட்டா எஃபிஷியன்ட். அதாவது சாதாரண டீப் லேர்னிங் மாடல்களுக்கு கோடிக்கணக்கான டேட்டா தேவைப்படுற இடத்துல இது அதுல ஒரு சின்ன பகுதியை வச்சு ரொம்ப சிக்கலான விஷயங்களை கத்துக்குது. இதனால நேரம், பணம், எனர்ஜின்னு எல்லாமே மிச்சமாகுது. இது ஒரு பெரிய கேம் சேஞ்சர். சரி, இப்போ நாம பகுத்தறிவோட அடுத்த கட்டத்துக்கு போலாம். நியூரோ-சிம்பாலிக் AI, அதாவது நெசி. இப்போ AI உலகம் சந்திச்சிட்டு இருக்கிற பெரிய பெரிய பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணுதுன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இதுக்கு ஒரு செம்மையான உதாரணம் இருக்கு. மனிதர்களோட ஐக்யூவை சோதிக்கிற ரேவன்ஸ் ப்ரோக்ரெசிவ் மேட்ரிசஸ்னு ஒரு டெஸ்ட் இருக்கு. அதுல ஒரு நியூரோ வெக்டர் சிம்பாலிக் சிஸ்டம் எண்பத்தெட்டு சதவீதம் துல்லியத்தை எட்டியிருக்கு. இது நியூரல் சிஸ்டம் தனியாவோ இல்ல சிம்பாலிக் சிஸ்டம் தனியாவோ செஞ்சதை விட பல மடங்கு அதிகம். இது வெறும் ஆரம்பம்.
இப்போ இருக்கிற சாட் ஜிபிடி மாதிரி ஏஐகள் சில சமயம் சம்பந்தமே இல்லாம தப்பு தப்பா பதில் சொல்லும் இல்லையா? அதை தான் ஹாலுசினேஷனும் சொல்றோம். இத சரி செய்ய நியூரோ சிம்பாலிக் AI ஒரு சூப்பரான வழியை கண்டுபிடிச்சிருக்கு. முதல்ல லாங்குவேஜ் மாடல் சிஸ்டம் ஒன் ஒரு பதில உருவாக்குது. உடனே ஒரு லாஜிக் இன்ஜின் சிஸ்டம் டூ அந்த பதில் உண்மையா, லாஜிக்கலா சரியான்னு செக் பண்ணுது. ஒருவேளை தப்பா இருந்தா, டே இங்க தப்பு இருக்கு, சரி பண்ணுன்னு திரும்ப அந்த மாடல் கிட்டயே அனுப்புது. இது ஒரு டீம்ல இருக்கிற ஃபேக்ட் செக்கர் மாதிரி வேலை செஞ்சு ஏஐய ரொம்பவே நம்பகமானதா மாத்துது.
இந்த நம்பகத்தன்மைய இன்னும் ஒரு படி மேல கொண்டு போற ஒரு கான்செப்ட் தான் இந்த மீ அறிவாற்றல். சிம்பிளா சொன்னா யோசிக்கிறத பத்தியே யோசிக்கிறது. அதாவது உள்ளுணர்வு ஒரு பதில சொல்லும், தர்க்கம் இன்னொரு பதில சொல்லும். இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சண்டை வந்தா அதை ஒரு மேனேஜர் சிஸ்டம் கவனிச்சு எதை சரின்னு ஒரு முடிவுக்கு வரும். இதனால AI தப்பு பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைஞ்சிடுது. சரி, இவ்ளோ டெக்னிக்கலா பேசிட்டோம். ஆனா இதெல்லாம் நிஜ வாழ்க்கையில ஏன் முக்கியம்? இதனால நமக்கு என்ன பிரயோஜனம்? இது எப்படி நம்மள செயற்கை பொது நுண்ணறிவு, அதாவது ஏஜிஐங்கிற இலக்க நோக்கி கூட்டிட்டு போகுதுன்னு பார்க்கலாம்.
இது வெறும் தியரி இல்லைங்க. இப்போதே நடக்கிற சில பிரேக் த்ரூஸ் இங்க இருக்கு பாருங்க. கூகுளோட ஆல்ஃபா ஜியோமெட்ரி ஒலிம்பியாட் லெவல் கணக்குகளை சால்வ் பண்ணுது. புது புது மருந்துகள் கண்டுபிடிக்கப்படுது. ரோபோக்களால நீண்ட கால திட்டங்களோட வேலை செய்ய முடியுது. ரொம்ப முக்கியமா, ஒரு AI ஏன் ஒரு முடிவு எடுத்ததுன்னு அதுவே தர்க்க ரீதியா விளக்கம் கொடுக்கற அளவுக்கு நம்பகமான சிஸ்டம்ஸ் நம்ம உருவாக்குறோம்.
அப்போ இதோட எண்ட் கேம் என்ன?
பல பெரிய A I விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, மனிதனை போல யோசிக்கிற, கத்துக்கிற ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ், அதாவது A G I நாம அடையணும்னா இந்த நியூரோ சிம்பாலிக் அணுகுமுறை தான் ஒரே வழி, இல்லைன்னா மிக முக்கியமான வழிங்கிறாங்க. ஏன்னா உண்மையான நுண்ணறிவுக்கு உள்ளுணர்வும் தர்க்கமும் ரெண்டுமே வேணும்.
கடைசியா இந்த ஒரு வரி எல்லாத்தையும் அழகா சுருக்கி சொல்லிடும். எதிர்காலம் நியூரல் அல்லது சிம்பாலிக் அல்ல, அது பிரிக்க முடியாதபடி ரெண்டும் சேர்ந்தது. ஆமாங்க, அந்த ரெண்டு பிரிவுகளுக்கும் நடுவுல நடந்த போர் முடிஞ்சிடுச்சு. எதிர்காலம் இந்த ரெண்டும் சேர்றதுல தான் இருக்கு.
இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்மள மாதிரியே பகுத்தறிஞ்சு யோசிக்கிற ஒரு A I நம்ம கிட்ட இருந்தா நாளைக்கு நாம என்னென்ன பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சேர்ந்து தீர்க்கலாம்? பருவநிலை மாற்றத்துக்கான தீர்வுகள், இன்னமும் மருந்து கண்டுபிடிக்காத நோய்கள், ஏன் இந்த பிரபஞ்சத்தோட ரகசியங்களை கூட நாம கண்டுபிடிக்க முடியுமோ என்னவோ. சாத்தியங்கள் உண்மையிலேயே எல்லையற்றவை. நீங்க என்ன நினைக்கிறீங்க?